வாழ்வியல் சடங்குகளை புலம்பெயர் நாடாக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் சரி, தமிழிலே கொண்டு வர வேண்டும் என்று
தமிழில் பூஜை வழிபாடுகள், சைவத்தையும் தமிழையும்.
கோடான கோடி செந்தமிழ் மலர்கள் சமர்ப்பணம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
பார்த்திபன் என்னென்று இந்த ஐடியா வந்தது?
மரணச் சடங்கு மட்டும்தான் ஓரளவு கொஞ்சம் தமிழ் மொழி மூலமாக இருக்கின்றது. அதுவும் சில தமிழ் வேதம் என்று சொல்லப்பட்ட திருமுறைகளுக்கு அங்கே கோயில் அமைத்திருக்கின்றோம். America, Canada, London, Australia, Switzerland, Germany போன்ற நாடுகளில் இருக்கிற புலம்பெயர் தமிழர்கள்.
பாலாக பிறந்திருந்தால் பகவானை நினைத்திருப்பேன்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக கொக்குவில் பகுதியில் நிற்கிறோம். கொக்குவில்ல தென்னாடு சிவமடம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துக்கு தான் இன்றைய தினம் போகிறோம். தமிழில் பூஜை வழிபாடுகள், சைவத்தையும் தமிழையும் வளர்க்கும் நோக்கத்தோடு இந்த தென்னாடு சிவமடம் செய்கின்ற சேவைகள் பார்த்திங்கன்னா அளப்பெரியதாக இருக்கின்றது. தமிழ் மொழி மூலமான பூஜை வழிபாடு என்பது பார்த்திங்கன்னா ஈழத்தை பொறுத்தவரையில் குறைவான முறை குறைவான அளவில் தான் இருக்குது. அந்த தமிழ் மொழி மூலமான பூஜை வழிபாடுகளையும் சிறப்பாக இந்த இடத்துல செய்து கொண்டிருக்கக்கூடிய இடம். பிரதானமாக பார்த்திங்கன்னா இதை இயக்கக்கூடியவர் ஒரு புலம்பெயர் தேசத்தில் ஒரு பொறியியலாளராக இருக்கக்கூடியவர் தான் இதுக்குரிய முழு மூச்சாக நின்று இந்த செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் இந்த சைவத்தையும் தமிழையும் வளர்க்கும் நோக்கத்தோடு செய்யக்கூடிய சேவைகள் அளப்பெரியன. ஈழத்தையும் தாண்டி இலங்கையிலே செய்யக்கூடிய சேவைகளையும் தாண்டி புலம்பெயர் தேசங்களில் கூட தமிழர் வாழக்கூடிய பிரதேசங்களையும் இந்த தமிழ் மூலமான வழிபாடுகள், அதோடு இந்த சைவத்தை வளர்க்கும் செயற்பாடுகளை வந்து இந்த தென்னாடு சிவமடம் ஊடாக வந்து அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் இந்த காணொலி ஊடாக அதைத்தான் நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் இந்த ஆலயம், அதாவது இந்த தமிழ் மொழி மூலமாக பூஜைகள் இடம்பெறுகின்ற இந்த தென்னாடு சிவமடம் தொடர்பாகவும் அதோடு அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலி ஊடாக பார்க்கலாம். பக்தி பூர்வமாக இறை வழிபாடுகள் உள்ளே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. போகக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் மயில் எல்லாமே இருக்குது. பார்க்குறதுக்கு அழகான அந்த காட்சிகள், இயற்கையோடு ஒன்றித்து இருக்கக்கூடிய மாதிரியான அந்த சூழல்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த பக்தி பூர்வமான வழிபாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளே வழிபாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன, பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. முற்றுமுழுதாக தமிழ் மொழி மூலமாகத்தான் இந்த பூஜை வழிபாடுகள் இங்கே இடம்பெற்று கொண்டிருப்பது ஒரு சிறப்புக்குரிய விடயம்.
அன்றே உன் சீரருளே. ஓம் ஐம்பூதநாதனே எழுந்தருள்கவே. அம்மையப்பனே அடிக்கமலங்கள் விளக்கி வணங்கினோம், திருவாய் விளக்கி வணங்கினோம், மணிமுடி விளக்கி வணங்கினோம். ஓம் கற்றவர்கள் உண்ணும் கனிகே போற்றி. ஓம் கடலடைந்தார் செல்லும் கதிகே போற்றி. ஓம் அற்றவர்க்கு காரமுதமானாய் போற்றி. ஓம் அல்லல் அறுத்து கடிகமையாண்டாய் போற்றி. ஈசன் கடி போற்றி.
எந்த அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்தோய் நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மழை போற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாம் படைத்தல் காத்தல் கழித்தல் கருளல் மறைத்தல் எனும் ஐந்தொழில்களையும் புரியும் மண்டநாயகன் பேரண்ட நாயகன் அகிலாண்ட நாயகனாம் அன்னை மனோன்மணியுடன் உரைகின்ற ஐம்பூதநாத பெருமானின் அடிக்கமலங்களுக்கு அடியார்கள் உள்ள கமலங்களில் இருந்தழுகின்ற கோடான கோடி செந்தமிழ் மலர்கள் சமர்ப்பணம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
அவ்வாறாக தமிழ் மொழி மூலமான பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று இங்கு தீபாராதனையில் காட்டப்படுகின்ற அந்த சிறப்பான காட்சிகளையும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பக்தி பூர்வமாக இங்கே பலரும் கலந்து கொண்டிருப்பதும் இங்கே ஒரு சிறப்புக்குரிய விடயமாக இருக்கின்றது. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைய தினம் என்ன நிகழ்வு?
அதாவது நிறைமதி என்று, அதாவது நீங்கள் எல்லாரும் பௌர்ணமி பௌர்ணமி என்று சொல்லியே பழகிட்டீங்கள். நிறைமதி என்பதால் முழுமதி அல்லது நிறை நிலா என்று சொல்வது. அதாவது முழு நிலா இன்றைய நாளிலே ஒவ்வொரு நிறைமதிக்கும் நாங்கள் இங்கே தென்னாடு செந்தமிழாக சிவமடத்திலே சித்தர் வழிபாட்டுடன் சிவ வழிபாட்டுடன் ஒரு பூசை வழிபாடுகள் வைத்து தென்னாடு தென்னாடு என்கின்ற இதழ் இப்போ கடந்த ஒரு ஐம்பத்தி ஆறு இதழாக இந்த முறை வெளிவருகின்றது. நாலரை வருட வருடங்களுக்கு மேலாக தென்னாடு என்ற என்கின்ற ஒரு தமிழ் சைவத்தமிழ் இதழினை வெளியிட்டு வருகின்றோம். அந்த வெளியீடு நடை நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வேறு அடியவர்களுக்கு ஒவ்வொரு நிறைமதிக்கும் நாங்கள் அன்னதானம் சாப்பாடுகள் வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
தென்னாடு சிவமடம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது?
தென்னாடு சிவமடம் என்பது இது உண்மையிலே இன்று இப்போ நாங்கள் இது தொடங்கி ஒரு ஐந்து வருஷம்தான். ஆனால் தென் தமிழ் என்பது எமது வழிபாட்டோடு நெடுங்காலமாக இருந்து வந்திருக்கின்றது. உதாரணமாக மூன்றாம் நூற்றாண்டு, நாலாம் நூற்றாண்டு, அதுக்கு முன்னம் கூட, அதாவது தமிழர் வழிபாடு என்பது தமிழ் மொழியிலே தான் இருந்திருக்கின்றது என்பது பல பல இலக்கியங்கள் அதை சான்றாக இருக்கின்றது. திருக்குறளை எடுத்தாலும் சரி, தொல்காப்பியத்தை எடுத்தாலும் சரி, அதுக்கு பிறகு வந்து திருமுறைகளை எடுத்தாலும் சரி, சைவ சித்தாந்தம் எடுத்தாலும் சரி, எல்லோ எல்லாமே தமிழ் வழியிலே வந்திருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் மொழி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர்களின் புகுவேன் என்று சொல்லியெல்லாம் நிறைய பாடல்கள் இருக்கின்றன. அதாவது தமிழ் மொழியிலே வழிபாடு ஆற்ற வேண்டும். அதாவது இறைவனுக்கும் மக்களுக்குமான இடைவெளி பெருகும் பொழுதுதான் மதமாற்றங்கள் நடைபெறுகின்றன, பக்தி மயம் குறைவடைகின்றது, மாணவர்கள் இந்த பக்தியை விட்டு ம மாட்கள் வந்து வெளியே செல்லுகின்றார் என்ற அடிப்படையிலே அதாவது இறைவனுக்கும் மக்களுக்கும் இடையான அந்த இடைவெளியை குறைப்பதற்காக இந்த தமிழ் வழிபாட்டு முறையை ஆரம்பித்து இந்த சிவ மடம், அதாவது மடம் என்பது உண்மையிலே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பதினெட்டு இருபது ஆதீனங்கள் இருக்கின்றன. அதுபோல் இலங்கையிலே பார்த்தீங்கன்னா நெல்லை ஆதீனம், ஒன்று ரெண்டு ஆதீனங்கள்லாம் இருக்கின்றது. அவர்களும் சைவ பணிகளை தாராளமாக செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் நாங்களும் செந்தமிழ் ஆகம சிவமடம் என்ற ஒரு அடிப்படையிலே சிவ வழிபாட்டை முன்னிறுத்தி குறிப்பாக மாணவர் மத்தியிலே இந்த பத்தி நிறைய வளர்க்க வேண்டும், சைவ நிறைய வளர்க்க வேண்டும் என்பதற்காக கடந்த ஐந்து வருடங்களாக உழைத்து வருகின்றோம்.
நான் அறிந்து நீங்கள் ஒரு புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி இருந்தும் கூட அதிகமாக உங்களை ஈழத்தில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எதுவும் பெருவிழாக்கள், சிறப்பான விழாக்கள், சமயம் சார்ந்த நிகழ்வுகளை உங்களை கண்டுகொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ புலம்பெயர் தேசத்தில் இருந்தும் கூட சமய ரீதியாகவும் தமிழ் ரீதியாகவும் இவ்வளவுக்கு பற்றிருப்பதற்குரிய காரணம் என்ன?
உண்மையில அது ஒரு அது நீண்ட அதாவது கேட்பார்கள், அதாவது பெற்றோர் பெற்றோர் ஒரு காரணம். எனது அப்பா வந்து நயினாதீவை சேர்ந்தவர். நயினாதீவில் எங்களுக்கு பிடாரி கோயில் என்ற கோயில் இருக்கின்றது. நாகபூசணி அம்மன் கோயிலில் தேர் திருவிழாவில் பங்கு இருக்கின்றது. அதுபோல அம்மா ஒரு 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 ஆசிரியர். ஆசிரியராக இருக்கும் பொழுதே தேவார திருவாசகங்கள் திருமுறைகளை நமக்கு பயிற்சி வந்திருக்கின்றார்கள். அதாவது பிறப்பிலேயும் அந்த இறை இறையருள் வந்திருக்கின்றது. அதை தொடர்ந்தும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் நான் கல்வி கற்றிருந்தேன். அங்கே பாடசாலையிலே எமது ஆசிரியர்கள் அந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பிரார்த்தனை மண்டபம் என்பது பல மகான்களை வருகையை பார்த்திருக்கின்றது. விவேகானந்த சுவாமி விவேகானந்தர் வந்திருக்கின்றார். அப்படியான மகான்கள் வந்து அந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியை கல்வி கற்றது. மற்றது எமது சூழல், எமது அன்றைய காலத்தில் இருக்கின்ற சூழல் எல்லா எங்கே எங்கே சுற்றி பார்த்தாலுமே கோயில்கள் முன்னுக்கு பொத்தை விநாயகர், புதுக்கோயில், மஞ்சவனப்பதி, மாத்தனைன்னு சொல்லி நல்லூர், நல்லூரில் இருபத்தஞ்சு நாளுமே நாங்கள் திருதட்டி அடித்து அப்படிலாம் வந்து ஒரு ஒரு சைவ பாரம்பரியத்தில் வளர்ந்தது. அந்த மண்ணில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த சைவ பாரம்பரியம் திருப்பி கொடுக்க வேண்டும். இப்போ குறிப்பாக போருக்கு பின்னர் நடைபெறுகின்ற மேம்பாடுகளிலே மொழியும் பண்பாடும் மேம்படுத்தப்பட வேண்டும். அதாவது பொருளாதார மேம்பாடு மட்டுமல்ல, ஒரு சைக்கிளை வாங்கி கொடுக்குறதோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கட்டடத்தை கட்டி கொடுக்குறதோ அல்ல மேம்பாடு. போருக்கு பின்னராக நடைபெறுகின்ற வளர்ச்சிகளிலே பண்பாட்டு மேம்பாடு முக்கியம் என்ற ரீதியிலே அந்த போருக்கு பின்னதாக நாங்கள் இந்த வழி வழிபாட்டு ரீதியான பக்தி ரீதியான ஆன்மீக ரீதியான சேவைகளை செய்து வருகின்றேன்.
ஈழத்தில் உங்களோட சேவையை தாண்டி புலம்பெயர் தேசங்களும் உங்களோட சேவை எப்படி இருக்கு?
அதான் இப்போ உண்மையிலே நான் ஒரு பொறியியலாளர், பேராதனை பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றினான். அதாவது சைவத்திலே ஒரு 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 பிஹெச்டி என்று சொல்லப்படுகிற பட்டம் எடுக்க வேண்டும் என்று யோசித்து ஓ இப்போ எம்ஏ ஃபிலோசபி என்று முடிச்சிருக்கேன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே. எனது பிஹெச்டி இப்போ நான் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் முடிஞ்சு அந்த அந்த தலைப்பு வந்து கல்ச்சரல் டிஸ்ட்ரோஷன் இன் தமிழ் டயஸ்போரான்னு சொல்லப்படுகின்ற புலம்பெயர் நாட்டிலே, குறிப்பாக ஆங்கிலம் ஆங்கில நாடுகளில் இப்போ America, Canada, London, Australia, Switzerland, Germany போன்ற நாடுகளில் இருக்கிற புலம்பெயர் தமிழர்கள் எவ்வாறு நமது பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எடுத்துக்கொண்டு போக போகிறார்கள், எவ்வளவு வீதம் எடுத்துக்கொண்டு படப்போகின்ற என்பதை சுற்றி ஒட்டிய பிஹெச்டியை செய்து கொண்டிருக்கிறேன். அதே நேரம் சிட்னியில கூட சைவ மாணவர் சபை என்று ஒன்றை உருவாக்கி மாணவர்களை உள்வாங்கி இளம் இளம் மாணவர்களை உள்வாங்கி அவர்கள் கூடாக அவர்களுக்கு தலைமைத்துவ பயிற்சி போன்றவற்றையும் கொடுத்து சைவ ரீதியான பயிற்சியையும் கொடுத்து அவர்களுக்கு மேம்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். அதுபோல் பல இடங்களிலும் அந்த புலம்பெயர் நாடுகள்லையுமே உண்மையிலே நான் பார்த்தா இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்க சனத்தொகை குறிப்பாக எடுத்துக்கணும், யாழ்ப்பாணத்தில் எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் அப்படி வருமானு சொல்லலாம். ஆனால் புலம்பெயர் நாட்டில் கனடாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு லட்சம் இருக்குது, லண்டனில் நாலு லட்சம் இருக்குது. அப்போ புலம்பெயர் நாட்டில் இருக்கிற தமிழ் சனத்தொகை வந்து யாழ்ப்பாணத்தில் சனத்தொகை விட பெரிதாக இருக்கிறது. அப்போ நாங்கள் இங்கு மட்டும் கவனம் செலுத்தக்கூடாது. புலம்பெயர் நாட்டில் இருக்கிற அந்த இளம் சமுதாயத்தினர் இப்போ நாங்கள் இருக்கும் பொழுது இங்கே நீங்கள் கேட்டது போல் நாங்கள் இங்கே வருகின்றோம், ஒரு பாடசாலைக்கோ கோயிலுக்கோ காசுகளை கொடுக்கின்றோம், வளர்ச்சிகளை பார்க்கின்றோம். ஆனால் எமது குழந்தைகள், அதாவது எங்கள் இந்த இந்த தலைமுறை போனா பிறகு இந்த கோயில்களுக்கோ பாடசாலைகளுக்கோ இங்கு காசு அனுப்புவதற்கு ஒருவர் பெறப்போறதில்லை என்றால் அவர்களுக்கு நாங்கள் அந்த விளக்கத்தை கொடுக்க வேண்டும். இப்படியான அந்த இப்போ எங்களது எமது இரண்டாம் சமுதாயம் புலம்பெயர் நாட்டில் இருக்கிறவர்களுக்கு நாங்கள் இந்த எமது மண்ணின் பண்பாட்டினை அந்த செய்தியை ஊடுகடத்தாவிட்டால் அவர்கள் தொடர்ந்து இந்த சேவை செய்ய முடியாமல் போகும் என்றதை அடிப்படையாக கொண்டு அந்த செயற்பாடுகள் செய்து வருகின்றேன்.
இங்கே யாழ்ப்பாணத்தில் இந்த தென்னாடு சிவமடத்தில் தமிழ் மொழி மூலம் பூஜைகள் நடைபெறுகின்றது. அது எல்லாமே சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. நீங்கள் இருக்கக்கூடிய பகுதி ஆஸ்திரேலியாவிலேயும் கூட நான் சமூக வலைதளத்தினூடாக பார்க்க முடிந்தது. நீங்கள் தமிழ் மொழி மூலமாக சில செயற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த பூஜை வழிபாடுகள் செய்து அவை சம்பந்தமாக
நிச்சயமா நிச்சயமா. அதாவது நாங்கள் வழிபாடு என்பது ஒன்று கோயில் வழிபாடு, இரண்டாவது வாழ்வியல். வாழ்வியலில் இருக்கின்ற வழிபாடுகளிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மரணச்சடங்கு மட்டும்தான் ஓரளவு கொஞ்சம் தமிழ் மொழி மூலமாக இருக்கின்றது. அதுவும் சில சில மந்திரங்களை வேறு வேற்று மொழியில பயன்படுத்துகின்றார்கள். குறிப்பாக ஒன்று சொல்ல நாங்கள் நாங்கள் சொல்ல முன்னம் நான் வந்து எந்த மொழிக்கோ இல்லாட்டி எந்த ஒரு ஒரு குறிப்பின இனத்தவர்களுக்கோ எதிரானவன் அல்ல. நாங்கள் வழிபாடு இந்த மொழியில் ஆற்றுகின்றோம், அதே நேரம் வேறு மொழி வழிபாடு ஆற்றுகளையும் ஏற்றுக்கொண்டு தான் நாங்கள் செல்கின்றோம். அந்த வகையிலே வாழ்வியல் சடங்குகளை புலம்பெயர் நாடாக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் சரி, தமிழிலே கொண்டு வேண்டும் என்று தான் முக்கியமாக செய்து கொண்டோம். இங்கு கூட இலங்கையில் கூட திருமணத்தை தமிழ் செய்திருக்கின்றோம், மரண வீடுகள் தமிழ் செய்திருக்கின்றோம், அந்த தொடக்க கல்வி புனித நீர் அந்த தொடக்க கழிக்கின்ற விஷயம் தமிழ் செய்திருக்கோம். அதே போல் அங்கே ஆஸ்திரேலியாவில் கூட லண்டன்லேயும் எங்கட இங்கே இங்கே பயிற்றப்பட்ட அர்ச்சுனர் இருக்கிறார்கள், அவர்களும் தமிழில் செய்கிறார்கள், கனடாவில் செய்கிறார்கள். குறிப்பாக நான் வந்து ஆஸ்திரேலியாவிலே அதாவது வாழ்வியல் சடங்குகள்னு சொல்லும் பொழுது தொடக்க கழிக்கிறதா இருக்கலாம், ஒரு ஒரு விநாயகர் வேள்வியாக இருக்கலாம், ஒரு அன்றைக்கு ஒரு அந்த என்னன்னு சொல்கிற நீங்கள் அந்த வளைகாப்பு என்ற அமைப்பாக இருக்கலாம், அவற்றை தமிழில் செய்து வருகின்றேன். அதே வேளை ஒன்று பாருங்கள், எங்கள் மது வீட்டில் கூட நாங்கள் அந்த பிறந்த நாளை கொண்டாடுவது ஒரு கேக் எடுத்து வச்சு மெழுகுதிரியை ஊதி நூத்து கொண்டாடுவதுன்றது தமிழ் பண்பாட்டிலே இல்லை. நாங்கள் விளக்கை எப்பவுமே எரித்து விளக்கை கொளுத்தி அந்த ஒரு பண்பாட்டிலே வந்த நாங்கள் எங்கிருந்த எடுத்துக்கொண்டோம்? தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் வாய் நிறைய பேசுகின்ற நாங்கள் எந்த வகையிலே தமிழ் தேசியத்தை நாங்கள் கொண்டு செல்றோம்? வாழ்வியலில் தமிழில்லை, ஒன்றிலே தமிழில்லை, பேசும் மொழியிலே ஒரு இருபது முப்பது வீதம் கலப்பு இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது நாங்கள் அந்த பொங்கலை பொங்கி இறைவனுக்கு வழிபாடாற்றி மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்று எத்தனையோ தமிழ் இலக்கியங்களே வாழ்த்துவதற்கு பாட்டு இருக்கின்றது, நெல்லும் மலரும் தூவி வாழ்த்துவதற்கு பாட்டு இருக்கின்றது. அந்த பாட்டுக்கு தான் எனது பிள்ளைகளுக்கு கூட நான் பிறந்த நாளை செய்து வருகின்றேன் என்றால் நாங்கள் சொல்லுவது ஒன்று செல்வ செய்வது ஒன்றாக இருக்கக்கூடாது என்பதற்காக.
ஒரு புறம்பே புலம்பெயர் நாட்டில் பொறியியலாளர் இருக்கக்கூடிய உங்களுடைய இந்த பேச்சு வந்து கேட்கல ஒரு எனக்கு மெய்சில் இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தவரையில் இந்த வீட்டை பார்க்கலன்னு ஒரு பக்தி மயமாக இருக்குது. பார்க்குற இடங்கள் எல்லாமே, காட்சி தரக்கூடிய படங்கள் எல்லாமே ஒரு வித்தியாசமான படங்களாக இருக்குது. மற்ற மற்ற இடங்கள் இருக்கக்கூடிய படங்களை விட இங்கே இருக்கக்கூடிய படங்கள் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது.
இந்த இப்போ நீங்கள் முதலே கேட்டிருக்கலாம், இந்த தென்னாடு என்றால் என்ன? தென்னாடு என்றால் நாங்கள் என்ன, தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் போற்றின்னு சொல்லுகின்றோம். அந்த தென்னாடு என்ன என்னன்னு பார்த்தால் பழைய பாண்டிய நாடு. அதாவது அதாவது இது ஒரு கருதுகோளாக இருந்தால் கூட இந்த இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமுடம் வந்து பன்னிற தெளிந்தாந்தை பைந்தமிழ் என்று சொல்லி அதாவது சிவபெருமானும் முருகனும் இருந்து முதலாம் தமிழ்ச்சங்கம், இரண்டாம் தமிழ்ச்சங்கம், அதாவது தென்னாட்டிலே கபாடபுரத்திலே மதுரையிலே வளர்ந்த தமிழ்ச்சங்கத்தை மையமாக வைத்து அந்த தென்னாட்டின் ஒரு, அது தென்னாடு என்பது கடல் கொண்ட தென்னாடுன்னு சொல்வார்கள். இலங்கைக்கு கீழே குமரிக்கண்டம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கடல் கொண்ட தென்னாடு நாடு இருந்தது. நாற்பத்தி ஏழு நாடுகள் அங்கே இருந்தன.
ஆழிப்பேரலை என்று சொல்லப்படுகின்ற அந்த சுனாமி போன்ற ஒரு முன்னர் நடந்த விஷயத்தினால் அந்த நிலம் தாண்டிருக்கின்றன சொல்லி நமது இலக்கியங்கள் கூறுகின்றன. மன்னு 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 மாமலை மகேந்திரன் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளும் சொல்லி முந்தி இருந்த ஆகமத்தை தான் பெண் தோற்றுவித்த இறைவன் தோற்றுவித்தான் சொல்லி இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த கடல் கொண்ட தென்னாட்டில் இருந்த சிவபெருமான் விரிசடை கடவுள் அந்த வளர்த்த தமிழ், முருகன் வளர்த்த தமிழ், ஔவை வளர்த்த தமிழ், அந்த தமிழை மையமாக வச்சு தான் நாங்கள் சொல்றோம். அந்த அந்த இந்த தென்னாட்டு படம் தான் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வீட்டிலேயும் அந்த ஆ இதுல
நிறைந்த படங்கள் இருக்குது ஃபுல்லாகவே இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மலை இந்த விட அதோட வரையப்பட்ட இதெல்லாம் வரையப்பட்ட படங்களாக இருக்குது.
இதெல்லாம் இல இலங்கையில் இருந்த ஒரு ஓவியர் தான் வரைந்தார்.
அதான்
கொழும்பில் இருக்க ஞான குருவன்ற அந்த அங்கட அவர் ஓவியர் தான் வரைந்திருந்தார். இதுல இதுல நாங்கள் தென்னாடு இல்லை கவாடபுரம் என்று காட்டப்படுறோம். இந்த காவட்டு ரெண்டாம் தமிழ் சங்கம் நடந்த இடம் தான் இதுல இந்த படத்துல நீங்க பார்ப்பீங்க. அப்ப அந்த அப்படியான இயற்கையான அந்த இந்த இந்த கடல் கொண்ட தென்னாடு, இந்த ரெண்டாம் தமிழ்ச்சங்கம், மூன்றாம் தமிழ்ச்சங்கம் என்ற படங்களை நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். அங்கே புத்தகங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைவம் தமிழ் சம்பந்தமான எல்லா புத்தகங்களையும் இங்கே வைத்திருக்கின்றோம். திருமுறைகள்லாம் நாங்கள் முக்கியமான வேதம், தமிழ் வேதம் என்று சொல்லப்பட்ட திருமுறைகளுக்கு அங்கே கோயில் அமைத்திருக்கின்றோம். அதாவது வந்து ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுகளில் காரைக்கால் அம்மையாரிலிருந்து திருஞான சம்பந்தர், அப்பர் சுவாமிகள், மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி சுவாமியார் எல்லாருமே நமக்கு அளித்தந்த தமிழ். தமிழ் என்று சொல்லும் பொழுது இப்ப நாங்கள் எப்பவுமே இலக்கியம் என்று சொல்லும் பொழுது இந்த பக்தி இலக்கியத்தை எடுப்பதில்லை. ஒரு கம்பராமாயணத்தையும் அதையும் தான் இலக்கியங்களாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பக்தி இலக்கியங்களிலே இருக்கின்ற தமிழ் சொல் வளம், பெரிய புராணத்தில் இருக்க சொல் வளம் எங்குமே நீங்க காண முடியாது. அதை விட்டு விட்டு தமிழ் என்று சொல்லும் பொழுது நாங்கள் அந்த மதத்தை விட்டு விட்டு பார்க்கின்ற ஒரு மடத்தனமான விஷயம். உண்மையிலே நீங்க பார்க்க போனால் இப்ப நான் அதில் உண்மையில ஆழமாக போக விரும்பவில்லை. ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டுக்கு பிறகு வந்த போர்த்துகேய மதங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் ஒரு பௌத்த மதத்தை இருக்கின்றோம். சரி, ஆனால் நாங்கள் என்ன பார்க்கணும்? தமிழ் மொழியின் பெருமையை பார்க்கணும். அப்ப மொழி என்பது சமயத்தோடு இருந்து, வாழ்வியலோட சமயத்தோடு இருந்ததுதான் மொழி. அந்த அந்த வகையிலே இந்த பக்தி இலக்கியங்களை விட்டு தமிழை சமயத்தை பார்க்காமல், தமிழை பார்க்காமல் பக்தி இலக்கியங்களை சேர்த்து பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த புத்தகங்கள் எல்லாம் இங்கே வைத்து நிறைய பேர் வந்து வந்து வாசிப்பார்கள், பயன்படுத்துவார்கள்.
திருமுறைகள் என்று சொன்னோட எனக்கு ஞாபகம் வருது. அண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு பெருவிழாவாக இடம்பெற்றது. அந்த திருமுறைகளை திருமுறைகளையும் ஓலைச்சுவடுகளையும் யானை மீது ஏற்றி ஒரு ஊர்வலமாக கொண்டு சென்று ஈழத்திலே எப்போவுமே இடம்பெறாத ஒரு சிறப்பான நிகழ்வை நிகழ்த்தியிருந்தது நீங்களாக இருந்ததை நான் இந்த இடத்துல தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
சிவ சிவா நிச்சயம் அதெல்லாம் திருவருள்.
அது சம்பந்தமாக ஒரு சில வார்த்தையில சொல்லிவிடுவோம்.
அதாவது இப்போ மார்கழி பெருவிழான்னு சொல்லி நாங்கள் கடந்த ஒரு மூன்று நாலு வருடமாக ஒவ்வொரு மார்கழியிலுமே இந்த பெருவிழாவாக கொண்டாடிக்கொண்டிருக்கிறோம். அந்த மார்கழி என்பது வழிபாட்டுக்குரிய மாதம். எந்த மதமாக இருக்கலாம், சைவ மதமாக இருக்கலாம், கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், எந்த மதமாக ஒரு வாழ்வியலுக்கு ஒரு வழிபாட்டுக்குரிய மாதம். அந்த மாதத்திலே மார்கழி மாதம் பிறந்த உடனே திருவெம்பாவை நாங்கள் செய்கின்றோம். திருப்பள்ளி எழுச்சி, திருவாதிரை என்று சொல்லி பல விடயங்கள் இருக்கின்ற அந்த அந்த ஒரு ஒரு பக்தி மயமான மாதத்திலே திருமுறைக்கு விழா எடுக்க வேண்டும். அதாவது யானைகளை பிடித்து திருமுறைகளை மேற்றி, சைவ சித்தாந்த சாத்திரங்களை மேற்றி ஒரு ஊர்வலமாக கொண்டு ஒவ்வொரு முறையும் நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த திருமுறையின் பெருமைகள் உலகறிய வேண்டும், இந்த மாணவர்கள் அறிய வேண்டும். நான் யாழ்ப்பாணம் இந்துக்கள் படித்தனால் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்க்கவில்லை. சேக்கிழார் விழான்னு சொல்லி வண்ணை வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மட்டும் ஊர்வலமாக வந்து செய்திருக்கின்றார்கள். பல சைவ விழாக்கள் இங்கே ஊர்வலங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே யாழ்ப்பாணத்தில் யானையில் முதலாவது சொல்லுகிறால் யானையை கொண்டு வந்து அந்த ஏற்றி திருமுறைகளுக்கு மரியாதை செலுத்திருக்கிறோம் என்றால் எப்படி சேக்கிழார் பெரிய புராணத்தை எடுத்து யானையில் கொண்டு வந்தாரோ அது மாதிரி நாங்கள் கொண்டு வந்து திருமுறைகளை சிறப்பு செய்திருக்கின்றோம். இது ஏன் இவ்வளவு செய்கின்றோம் என்றால் எமது இளைய தலைமுறைக்கு இந்த பண்பாடும் சமயமும் சைவம் ஊடுகடத்தப்பட வேண்டும். நாங்கள் அவர்கள் இந்த கூடுவாடி கூடு பாவிக்கிறார்கள், அது பாவிக்கிறார்கள், வழி புரள் புரள்வாக செல்கிறார் சொல்லி பிரயோசனம் இல்லை. அவர்கள் வழி புரளாமல் செய்வதற்கு ஆரம்பத்திலேயே நல்ல ஒரு அறிவையும் ஞானத்தையும் அறவழி நின்று பொருளீட்டி இன்பமாய் வாழ வேண்டும் என்ற தமிழ் நால் வேதங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். குறிப்பாக ஆரம்ப பாடசாலையிலிருந்து கொண்டு வர வேண்டும். பல பாடசாலைகள்லாம் சிவலிங்கங்களை அமைத்து பிள்ளைகளை தண்ணி ஊற்றி வழிபாடு செய்யக்கூடிய மாதிரி இந்த யாழ்ப்பாணம் இந்து கல்வி ஆரம்ப பாடசாலை இருக்கலாம், கொக்குவில் இந்து கல்வி ஆரம்ப பாடசாலை இருக்கலாம், பல பாடசாலை அப்படி செய்திருக்கின்றோம். அப்போ ஒரு இளம் சமுதாயத்தை தமிழ் மரபு சைவ வழி உருவாக்க வேண்டும் என்பதை தான் செய்து கொண்டிருக்கின்றோம். பட் அது அந்த பூசை வழிபாடுகளுக்கு அந்த சொல்ல நேரே சொல்ல போனால் சாதிய அந்த கட்டுப்பாடுகள் வந்து வேற இருக்கவே கூடாது. யார் வேண்டுமானாலும் இறைவனை வழிபடலாம், எந்த மொழியிலும் வழிபடலாம் என்ற அந்த அந்த கொள்கையை தான் நாங்கள் முன்னெடுத்து.
தென்னாடு சிவமடத்தினுடைய இந்த சேவைகள் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு முன்மாதிரியான செயற்பாடாகத்தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதுவும் சிறப்பாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இங்கே இருந்து புலம்பெயர் தேசத்துக்கு சென்று அங்கே இருந்து நாடு சம்பந்தமாகவும் நாடு ரீதியாகவும் அவர் யோசித்து இங்கே வந்து இப்படியான செயற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதும் பார்த்தீங்கன்னா ஒரு போற்றுதற்குரிய சிறப்பான விடயமாக பார்க்கப்படுகின்றது. உண்மையாகவே மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தற்போதைய சமூகம் அவர்களை மாற்றி வைத்திருக்கக்கூடிய அல்லாட்டி மாறி இருக்கக்கூடியது என்று சொல்லப்படுகின்ற அந்த சமூக சீரழிவுகள் பிறழ்வுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்படியான செயற்பாடுகளுக்குள்ள மாணவர்களை புகுத்துவதனூடாக கட்டாயம் அவற்றை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
பூவை தவித்தருளாய் கலந்தேன் அடியேன் அதினை கடித வீரட்டானத்துறை
இவருடைய செயற்பாடுகளுக்கு வந்து எங்களுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த தமிழ் மொழி மூலமான பூஜைகளும் சிறப்பாக இடம்பெற்று தற்பொழுது இங்கே பூக்கள் தூவி அந்த இறைவனை வந்து நேராக அவர்கள் வழிபடுவதற்குரிய சந்தர்ப்பமும் சந்தர்ப்பமும் இங்கே வழங்கப்படுகின்றது.
மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் மறந்தறியேன் நாமம் என்னாவில் தவித்தருளாய் கலந்தேன் அடியேன் அதினை வீரட்டானத்துறை கமலருமான் அண்ணல் வெள்ளூதிகாந்தன் மந்திர நம சிவாய மால நேரடியப் பெற்றால் வென்று தரும் வினையும் நோயும் உள்வழல் உலகுற்றுகின்றேன் உருவாய்க் கிடந்து உன் கடலே நிலையே கருத்துடையேன் உருவாய்க் தொடர்ந்து உந்தன் நாமம் நின்றேன் உனது.
அருகிலே சென்று பூக்களை எங்களுடைய கைகளால் இறைவனுடைய அந்த திருவடிக்கு அருகிலே வைத்து நாங்கள் வணங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இங்கே ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்றன.
எல்லாம் வல்ல ஐம்பூதநாதருடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களினால் போற்றி வணங்கிக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தென்னாடு இதழினுடைய ஐம்பத்தி ஆறாவது இதழ் வெளியீட்டு நிகழ்வுக்காக எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே எழுந்தருளியிருக்கின்ற தருமை ஆதீனத்தினுடைய கட்டளை, அதாவது இந்த இலங்கை திருநாட்டுக்காக இங்கே வருகை தந்து இங்கேயே இருந்து சைவத்தமிழ் பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தர தம்பிரான் சுவாமிகளை வணங்கி அவரை முதலில் நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். தொடர்ந்து இங்கே எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா ஸ்ரீ சற்குணராஜா பேராசிரியர் அவர்களை அன்போடு வணங்கி வரவேற்றுக் கொள்கின்றோம். தொடர்ந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆஸ்திரேலிய தேசத்திலே இருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற அங்கே கல்வி புலம் சார்ந்து பல பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற திரு நரேந்திரநாதன் ஐயா அவர்களை அன்போடு வணங்கி வரவேற்றுக் கொள்கின்றோம். மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஏனைய சைவ தமிழ் ஆர்வலர்களையும் எம்பெருமானினுடைய மீளா அடியவர்களாகிய உங்களையும் வணங்கி வரவேற்றுக் கொள்கின்றோம்.
பார்த்திபன் என்னென்று இந்த ஐடியா வந்தது தெரியாது. பார்த்திபன் சின்ன பிள்ளையில இருந்து தான் தெரியும் என்னென்னு. இப்போ இப்போ பார்த்தா கலர் கலர் எல்லாம் மாறி இருக்கு. இதுதான் இது பரிணாம வளர்ச்சி ஒன்று நடந்து கொண்டு போகிறது. அவர் என்கேஜ் பண்றார், அவர் தனியே செய்யல. எத்தனையோ தொழில் முயற்சி உள்ளவர்களை அப்படியே மெல்ல மெல்ல இழுத்து இந்த பெரிய கைங்கரியத்தில் என்கேஜ் பண்ற உங்களுக்கு பெரிய கஷ்டமான காரியம் இது. தவம் செய்து போட்டு உபன்யாசம் செய்யலாம், தவம் செய்து போட்டு நீங்கள் அருள் கொடு அருள் உரைகள் நடத்தலாம், தவம் செய்துட்டு நீங்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா ஏனையவர்கள் இந்த பொருளை தேடி நல்ல விஷயத்துக்கு கொண்டு கொடுக்கறது மிகவும் கஷ்டம். இல்லாமை சொல்லி ஒருவர் தப்பா சென்று இழிவுபட்டு நில்லாமை நினைவில் இறைபணி கஷ்டம். அதுக்கு பணம் வேணும், அறிவு வேணும். இங்க மீனாட்சி சுந்தரனார் வந்திருக்கார். பணம் வேணும், அறிவு வேணும். கீதையில கிருஷ்ணன் சொல்றான், தியாகம் வேணும். இங்க செந்தமிழாளன் நிலாவன் இப்படி ஒரு குரு கொண்டு பின்னால் நிற்கிது, இளைஞ குரு. ஒரு ஞான நாயன்மார் தானே இதை நாங்கள் பூசிக்கிறோம். அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி இன்றைக்கு நாங்கள் பெரிய புராணத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம். அந்த குழு எங்களுக்கு வேணும். அப்ப எங்களுக்கு பொருள் வேணும், அறிவு வேணும், உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தியாகம் வேணும். நீங்கள் இல்லாட்டி இது இல்லை, பௌர்ணமி இல்லை. நான் நான் சுந்தரநாதன் போகிறேன். ரெக்கார்டிங் நடக்குது, சில பேச்சுகள் நான் பார்ப்பேன். இங்க பேசுற பேச்சு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டாக பார்த்துருக்கேன். தென்னவர வெப்சைட் ஒரு லட்சத்துக்கு மேல். அப்ப ஏதோ ஒரு காரியம் நடக்குது. இது போல நாங்கள் செய்யல, ஒரு சேனல் நடக்குது இல்லை. அப்ப இது பெரிய விஷயம். அந்த விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் எங்களோட உண்மையான சந்திரசேகர பட்டத்தை எடுக்கணும். அப்ப அந்த இணைவுக்காண்டி இந்த சந்தர்ப்பம் வழங்கிய எல்லோருக்கும் நன்றி கூறி
இந்த கொக்குவில் இந்து கல்லூரி ஒன்பதாம் ஆண்டு மாணவன் இங்கே வந்திருக்கார். தானாகவே இந்த வந்து சொன்னார், தான் ஐம்பது நாளுக்கு ஒரு பாட்டு எழுதியிருக்கேன்னு சொல்லி அதையும் சஜீவன் ஒரு அவரையும் ஒரு வாழ்த்தி அந்த பாட்டை பாட வச்சு போட்டு முடிச்சுக்கொள்ளலாம்.
ஐம்பொன்னாய் பிறந்திருந்தால் ஐம்புதனை அடைந்திருப்பேன். அந்தணனாய் பிறந்திருந்தால் ஐயன் புகழ் உரைத்திருப்பேன். ஐம்பொன்னாய் பிறந்திருந்தால் ஐம்புதனை அடைந்திருப்பேன். அந்தணனாய் பிறந்திருந்தால் ஐயன் புகழ் உரைத்திருப்பேன். பாலாக பிறந்திருந்தால் பகவானை நினைத்திருப்பேன். பட்டாக பிறந்திருந்தால் அவன் பொன்மேனியை அலங்கரிப்பேன். பாலாக பிறந்திருந்தால் பகவானை நினைத்திருப்பேன். பட்டாக பிறந்திருந்தால் அவன் பொன்மேனியை அலங்கரிப்பேன். ஐம்பொன்னாய் பிறந்திருந்தால் ஐம்புதனை அடைந்திருப்பேன். சந்தனமாய் பிறந்திருந்தால் சங்கரனை அடைந்திருப்பேன். மஞ்சளாக பிறந்திருந்தால் மகேஸ்வரனை அடைந்திருப்பேன். மகேஸ்வரனை அடைந்திருப்பேன். ஐம்பொன்னாய் பிறந்திருந்தால் ஐம்புதனை அடைந்திருப்பேன். அந்தணனாய் பிறந்திருந்தால் ஐயன் புகழ் உரைத்திருப்பேன். குங்குமமாய் பிறந்திருந்தால் கும்பத்தினில் குடியிருப்பேன். ருத்ராக்கமாய் பிறந்திருந்தால் சிவனை அலங்கரித்திருப்பேன். ருத்ராக்கமாய் பிறந்திருந்தால் சிவனை அலங்கரித்திருப்பேன். ஐம்பொன்னாய் பிறந்திருந்தால் ஐம்புதனை அடைந்திருப்பேன். சோலையாக பிறந்திருந்தால் பூக்களினை கொடுத்திருப்பேன். சோலையாக பிறந்திருந்தால் பூக்களினை கொடுத்திருப்பேன். பூசைக்கு பயன்படுத்த புண்ணியத்தை அடைந்திருப்பேன். மனிதனாக பிறந்ததனால் உன் கழலை தொழுது நிற்கின்றேன். ஐம்பொன்னாய் பிறந்திருந்தால் ஐம்புதனை அடைந்திருப்பேன். அந்தணனாய் பிறந்திருந்தால் ஐயன் புகழ் உரைத்திருப்பேன். அந்தணனாய் பிறந்திருந்தால் ஐயன் புகழ் உரைத்திருப்பேன். ஐயன் புகழ் உரைத்திருப்பேன். நன்றி.
மிக சிறப்பான வகையிலே தன்னுடைய பக்குவத்திற்கு ஏற்ற விதத்திலே கொக்குவில் இந்து கல்லூரியினுடைய மாணவன் செல்வன் அன்பரசன் அவர்களுடைய பாடலை நாங்கள் எல்லோரும் மிக ரசனையோடு கேட்டோம். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இன்றைய நாளினுடைய மிக முக்கியமான நிகழ்வாகிய தென்னாடு மாத இதழ் வெளியீட்டு நிகழ்வுக்காக இப்போது நாங்கள் எல்லோரும் இணைந்திருப்போம்.
அதோடு பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருந்த சிறப்பு அதிதிகளுக்கு வந்து கௌரவிப்புகளும் வழங்கப்பட்டிருந்தன. வடமாகாண ஆளுநர் அவர்கள் இந்த இடத்திலே வருகை தந்திருந்தார். அதே சமயம் வடமாகாண சபை பிரதம செயலாளர் அவர்களும் இந்த இடத்திலே வருகை தந்திருந்தார். அதோடு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்களும் இந்த இடத்திலே வருகை தந்து சிறப்பித்திருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயம் புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் கூட இந்த இடத்திலே பலர் வருகை தந்திருந்தார்கள்.
தென்னாடு சிவமடத்தினால் வெளியிடப்படும் தென்னாடு என்னும் சஞ்சிகையினுடைய ஐம்பத்தி ஆறாவது இதழ் வெளியீடு தான் இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கின்றது.
தொடர்ந்து
அதோட சிறப்பு விருந்தினர்களுக்குரிய கௌரவிப்புகளும் இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நூல் பார்த்தீங்கன்னா பல பொக்கிஷங்களை இந்த நூலுக்குள்ளே இருக்கின்றன. பல விடயங்கள் சைவம் சார்ந்ததும் சமயம் சார்ந்ததாகவும் பல விடயங்கள் இந்த நூலுக்குள்ளே அடங்கி இருக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இந்த நூல்கள் அதிகமாக பாடசாலைகளுக்கு இலவசமாக விநியோகிக்கப்படுகின்றன.
பிரித்தானியாவிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய திரு ராஜ் அவர்கள்
இவர்களுடைய தனிப்பட்ட செலவிலே, இங்கே இருக்கக்கூடிய இந்த தென்னாடு சிவமடத்தினருடைய தனிப்பட்ட செலவிலேயே இந்த நூல்கள் வந்து பாடசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அந்த மாணவர்களுடைய கைகளுக்கு போய் சேருகின்றதும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிறப்பான விடயம்.
இந்த பிரதியை பெற்றுக்கொள்கின்றார். அவர்களை தொடர்ந்து நவீசா அவர்கள் இந்த பிரதியை பெற்றுக்கொள்கிறார்.
எந்த விதமான கட்டணங்களும் அறவிடாமல் இவர்களாலேயே அவை கொடுக்கப்படுகின்றதும் சிறப்பான ஒரு விடயமாகும். இப்படியாக சமூகம் சார்ந்து பல சிறப்பான விடயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய தென்னாடு சிவமடத்தினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கீழே இருக்கக்கூடிய கருத்து பட்டியலை பதிவிடுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.